அந்த ஊர் பேரு சூரியபுரம். அந்த ஊர்ல ராமுன்னு ஒரு ஆடு மேய்க்கிற பையன் இருந்தான். ராமு அந்த ஊரு ஜமீன்தாரான குருநாதன் கிட்ட நூறு ஆடுகளை மேய்க்கிறதுக்கான வேலையில சேர்ந்தான். காலையில ஆனதுமே சாப்பாட்டை கட்டிக்கிட்டு ஆடுகளை மேய்க்கிறதுக்காக அந்த ஊர் எல்லையில இருந்த பச்சை மைதானத்துக்கு போயிட்டு இருந்தான். ஆடுகளை மேய விட்டுட்டு ராமு அங்க இருந்த மரத்துக்கீழ கொரட்டை விட்டு தூங்குவான். என்னைக்கும் போலவே அன்னைக்கும் ஆடு மேய்க்கிறதுக்காக அந்த மைதானத்துக்கு போனா ராமு. அன்னைக்கு மத்தியான வேளையில நாலஞ்சு தடியனுங்க அந்த மைதானத்துல இருந்த ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்து சீட்டாட்டம் விளையாடிட்டு இருந்தாங்க. ஆ, யார் இவங்க? இவங்கள இது வரைக்கும் நான் இந்த இடத்துல பார்த்ததே இல்லையே இப்படி நினைச்சு அவங்க கிட்ட போனா ராமு. ஏய், இன்னைக்கு நான் நல்ல போட்டி பணம் வைக்க போறேன், இந்தா ஐநூறு ரூபா. என்னடா வீட்ல இருந்து திருடிட்டு வந்துட்டியா? திருடுறதா? டேய், அது என்னோட சம்பள பணம்டா. நேரா வீட்டுக்கு போகாம இங்க தான் வரேன். இந்த ஐநூறுக்கு மேல இன்னொரு ஐநூறு ஜெயிச்சு வீட்டுக்கு போவேன். சரி, ஐநூறு ரூபாய்க்கு என்னோட புது சைக்கிளை பந்தயத்துக்கு வைக்கிறேன். நான் ஜெயிச்சுட்டு உன் ஐநூறு ரூபாவையும் சைக்கிள்ல கெத்தா எடுத்துட்டு போறேன். என் பிறந்த நாளைக்கு பரிசா வந்த தங்க செயின்டா இது, இதை நான் பந்தயமா வைக்கிறேன். ராமுக்கு இவங்க பேசுறத கேட்டு அதிர்ச்சியா இருந்தது. ஐயோ, இவ்ளோ விலை உயர்ந்த பொருட்களை சீட்டாட்டத்துல வைக்கிறாங்களா? அவங்க வீட்ல இதுக்கு எதுவும் சொல்ல மாட்டாங்களா? இப்படி யோசிச்சு ஆர்வமா அவங்க விளையாடுறதையே பார்த்துட்டு நின்னான். ஜெயிச்சவங்க ஜெயிச்சத சந்தோஷமா எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. தோத்தவங்க எப்படியாவது ஜெயிக்கணும்னு அங்கேயே விளையாடினாங்க. இப்படி நடக்கிறது தினம் தினம் வாடிக்கையா போச்சு. ராமுக்கு நாள் ஆக ஆக அவங்க ஆடுறத பார்த்து ஆசை வந்தது. ஒரு நாள் ராமுவால பொறுத்துக்க முடியாம அவங்க கிட்டயே போயிட்டான். நான் தினம் நீங்க விளையாடுறத பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப ஆர்வமா ஆச்சரியமா இருக்கு. அப்படியா? அப்ப வா, நீ ஒரு கை போடு. என்கிட்ட பந்தயம் கட்டுறதுக்கு விலை உயர்ந்த பொருட்கள் எதுவும் இல்ல, பணமும் இல்ல. சரி சரி, உன் பேர் என்ன? என்ன பண்ற நீ? என் பேரு ராமு. அதோ அங்க தூரத்துல தெரியுதே ஆடு, அதெல்லாம் நான் மேய்க்கிறவன். அப்படின்னா நீ உன்னோட ஆட்டை ஒண்ணு பந்தயத்துல வை. ஐயோ, வேற ஏதாவது இருந்தா சொல்லுங்க. அது என்னோட ஆடு கிடையாது, குருநாதனுடையது. நானு சம்பளத்துக்காக அதெல்லாம் மேய்க்கிறேன். இருந்தா என்ன, ஆட்டத்துல ஜெயிச்சு அந்த ஆடோட இன்னும் நிறைய பணமும் எடுத்துட்டு போ. தோத்தா தானே ஆடுகளை எங்க கிட்ட கொடுக்கணும். தோத்துட்டேன்னா அந்த ஆடுகளுக்கான கணக்கு நான் குருநாதன் கிட்ட சொல்லணுமே.
யார்ரா இவன் விவரம் இல்லாதவன்? நீ சீட்டாட்டம் ஆடி ஆட தொலைச்சேன்றது யாருக்கு தெரிய போகுது? நீ சொன்னாதான் யாருக்காவது தெரியும். ஒரு தடவை தோக்க போற, மறுமுறை ஜெயிக்க தானே போற. இப்படி சொல்லி ராமுவோட மனச அந்த மூணு பேரும் மாத்தினாங்க. ராமுவும் அதுக்கப்புறம் எதுவுமே யோசிக்காம ஒரு ஆட்டை பந்தயமா வச்சு ஆட்டத்தை ஆடினான். ஆனா ராமு தோத்துட்டான். ஐயோ, நான் தோத்துட்டேன், அப்படின்னா என்னோட ஒரு ஆடு போச்சா? இப்படி ராமு தலையில அடிச்சுக்கிட்டான். ராமுக்கு அவங்க மேல நம்பிக்கை வரணுன்றதுக்காக அவங்க ஆட்டை வாங்கிக்கல. ராமு, எதுக்கு இப்படி பயப்படுற? நாங்க ஒன்னும் உன்கிட்ட அந்த ஆட்டை அநியாயமா கொடுத்துடுன்னு சொல்லல. சரி, நீயும் முதல் முறையா ஆட்டம் ஆடுற, அதனால ஆட்டை கொடுக்க வேணாம். ஆனா இதுக்கப்புறம் பேச்சுனா பேச்சுதான், சரியா? ராமுவுக்கும் இவங்க சொன்னதை கேட்டு அவங்க மேல கொஞ்சம் நம்பிக்கை வந்துருச்சு. இவங்க ரொம்ப நல்லவங்கன்னு அவனும் நினைச்சான். அப்பத்துல இருந்து தினம் தினம் சீட்டாடுறது அவனுடைய நாள்ல வாடிக்கையா போச்சு. வாரத்துல ரெண்டு முறை ராமு ஜெயிச்சாலும் மத்த ரெண்டு முறை தோத்து போய் ஆட்டை கொடுத்துட்டு இருந்தான். இப்படியே ஒரு மாசம் ஆனதும் குருநாதனோட ஆட்டு மந்தையிலேந்து பதினஞ்சு ஆடு குறைஞ்சிருச்சு. ஒரு நாள் சாயந்தரம் ராமு ஆடுகளை குருநாதனோட ஆட்டு கொட்டாயிலேயே விட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பி போனதும் அத பாக்கறதுக்காக குருநாதன் வந்தாரு. அந்த ஆடுகளை கொஞ்ச நேரம் அவரு பரிசோதிச்சு பார்த்ததும் தன்னோட மாடுகளை பாத்துக்கிற பத்ரனை கூப்பிட்டாரு. பத்ரா, இந்த ஆடுகளை கொஞ்சம் நல்லா பரிசோதிச்சு பாரு. ஐயா, சில ஆடுகள் இதுல நோய்வாய்ப்பட்ட மாதிரி இருக்கு. சில ஆடுகள்லாம் சுத்தமாவே இல்ல. எதுங்களுமே சரியா சாப்பிடாத மாதிரி இருக்கு. ரொம்ப சோர்வா காணப்படுதுங்க. இந்த ராமு இதுங்களை பொறுப்பா பாத்துக்கலன்னு நினைக்கிறேன். அது இல்லாம எனக்கு என்னமோ ஆடுகளோட கணக்கும் தப்பா இருக்கிற மாதிரி இருக்கு. அப்படின்னா ஐயா, இப்பவே ஆடுகளை எண்ணி பார்த்துடுவோம். இப்படி சொல்லி பத்ரன் ஆடுகளை எண்ண ஆரம்பிச்சான். ஐயா, மொத்தம் எண்பத்தஞ்சு ஆடுகள் இருக்கு ஐயா. ரெண்டு ஆடு குட்டி போட்டதால மொத்தம் எண்பத்தி ஏழு ஆடுகள் இருக்கு ஐயா. என்னது? நான் மொத்தம் கணக்கா நூறு ஆடுகளை ராமு கிட்ட கொடுத்தேன். எண்பத்தி ஏழு ஆடு தான் இருக்கா? அப்போ அந்த பதிமூணு ஆடுகளை என்ன பண்ணா? கொஞ்ச நேரம் நல்லா யோசிச்சு, பத்ரையா, எனக்கு ராமு மேல சந்தேகமா இருக்கு. ஆனா அது சந்தேகமா இருந்தா மட்டும் பத்தாது. உண்மையாவே அந்த ஆடுகள் என்ன ஆச்சுன்னு தெரியணும். நீ எல்லா ஆடுகள்லயும் ஒரு முத்திரைய போடு. இது நம்ம ஆடுகள் தான் கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு முத்திரைய வை. அது மட்டும் இல்லாம நாளையிலேருந்து ஒரு வாரத்துக்கு ராமு பின்னாடியே போய் அவனை கவனி. அவன் என்ன பண்றான்றத பாரு.
சரிங்க ஐயா. பத்ரனும் குருநாதன் சொன்ன மாதிரியே ஆடுகளுக்கு கீழ்ப்புறத்துல ஒரு முத்திரைய வச்சான். மறுநாள் ராமு எப்பவும் போலவே வந்து அந்த ஆடுகளெல்லாம் கூட்டிக்கிட்டு ஊர் எல்லையில இருந்த மைதானத்துக்கு மேய்க்கிறதுக்காக போனான். மத்தியானம் வரைக்கும் மரத்துக்கீழ நல்லா தூங்கினான். அதுக்கப்புறமா சீட்டாடுற இடத்துக்கு வந்தான். தான் தோத்ததுக்காக பதிலா ஒரு ஆட்டை கொண்டு வந்து அவங்க கிட்ட கொடுக்கறத பத்ரன் கண்ணார பார்த்தான். ஐயையோ, தங்க மாதிரியான ஆடு, இத போய் ஆட்டத்துல தோத்துட்டு அவங்க கிட்ட தரானே, இது இவனோட ஆடே இல்லைன்றத ராமு மறந்துட்டானா? அப்பத்துல இருந்து இன்னொரு மூணு நாளைக்கு பத்ரனும் ராமு பின்னாடியே போய் அவனோட நடவடிக்கைகளை பார்த்தான். ராமுவும் ஆட்டத்துல தோத்து போனதுக்காக இன்னொரு ரெண்டு ஆடுகளை எடுத்துட்டு போய் கொடுத்தான். பத்ரனால பொறுத்துக்க முடியாம உடனே குருநாதன் கிட்ட போய் சொன்னான். தான் என்னெல்லாம் பார்த்தானோ எல்லாத்தையும் சொன்னான். குருநாதனுக்கு கோபம் வந்துருச்சு. கொடுத்த வேலைய பொறுப்பா பண்ணாம ஏன் ஆடுகளே எடுத்துட்டு போய் சீட்டாட்டத்துல கட்டுறானா? தொலைஞ்சு போன ஆடுகள்லாம் இப்படிதான் தொலைஞ்சுதா? எங்க அந்த ராமு? இப்படி குருநாதன் ராமுவ வர சொன்னாரு. அவருக்கு எந்த விஷயம் தெரியாத மாதிரி பேசினாரு. என்னையா ராமு, ஆடுகள் எண்ணிக்கை குறையுதே? ஆமாங்கய்யா, சில ஆடுகள் வெயில் தாங்க முடியாம செத்துடுச்சு. சில ஆடுகள் நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிடுச்சு. நானே ரொம்ப கஷ்டப்பட்டு அதுங்கள பத்திரமா பாத்துக்கிறேங்கய்யா. ராமு, நீ உண்மைய சொன்னினா நான் உன்னை மன்னிச்சிடுவேன். ஆனா பொய் சொல்லி என்னை ஏமாத்தணும்னு நினைக்காத. உன் ஒருத்தனால மத்த வேலைக்காரங்க மேல இருக்கிற நம்பிக்கை போயிடும். ஐயா, நான் எதுவும் பொய்லாம் சொல்லலைங்கய்யா. உங்க ஆடுகளை நான் என்னங்கய்யா பண்ண போறேன்? என்ன நம்புங்கய்யா. நான் உண்மையதாங்க ஐயா சொல்றேன். என் நேர்மை மேல சந்தேகப்படாதீங்க ஐயா. இப்படி கண் கலங்கிக்கிட்டே பொய்ய சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போனா ராமு. குருநாதனுக்கு ராமு செஞ்ச தப்ப விட தாங்கிட்ட நேர்மையா நடந்துக்கலன்ற கோபம்தான் அதிகமா இருந்தது. ராமு என் ஆடுகளை சீட்டாட்டத்துல விட்டுட்டு என்கிட்டயே வந்து பொய் சொல்றானா? அவன் மட்டும் நேர்மையா ஒத்துட்டு இருந்தான்னா ஏதோ அறியாத வயசுன்னு நான் மன்னிச்சு விட்டிருப்பேன். ஆனா இப்போ அந்த ராமுக்கு புத்தி வர மாதிரி செய்றேன். இப்படி முடிவு பண்ணாரு குருநாதன். ஒரு சாயந்தர வேளை ராமு சம்பள பணம் வாங்குறதுக்காக குருநாதன் கிட்ட எந்தவித கூச்சமும் இல்லாம வந்தான். அப்போ குருநாதன் தன்னோட நண்பன் சீனுவோட சீட்டாட்டம் ஆடிட்டு இருந்தாரு. ராமு அதை பார்த்துட்டு, ஐயா, நீங்க கூட சீட்டாடுவீங்களா? ஏன் ராமு, நான் ஆடக்கூடாதா? ஐயா, இந்த மாதிரி ஆட்டம்லாம் உங்கள மாதிரி பெரியவங்களுக்கு சகஜம்தான். சரி, என்ன பந்தயம்? நான் தோத்துட்டேன்னா சீனு யாரை கேட்டாலும் அவங்கள நான் கொடுத்துருவேன். அவன் கூட கூட்டிட்டு போயிடுவானா. பெரிய பந்தயம் தானே. என்ன, மனுஷங்கள பந்தயம் கட்டுறீங்களா? ஆஹா, இந்த மாதிரி பெரிய ஏய் குருநாதா, இந்த ராமு உன்கிட்ட ஆடு மேய்க்கிற வேலையை பார்க்கறான்ல, அப்படின்னா நான் இந்த ஆட்டத்துல ஜெயிச்சிட்டேன்னா இந்த ராமுவை எனக்கு கொடுத்துடு, என்கிட்ட நான் வேலையாளா வச்சுக்கிறேன். ராமு இதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்சான். மூக்குக்கு மேல கோபம் வந்தது. என்னது, என் மேல பந்தயம் கட்டுறீங்களா? என் மேல பந்தயம் கட்டுறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? நான் என் வேலையை பார்க்கறேன், நீங்க சம்பளம் தரீங்க, அவ்வளவுதான். அப்போ என் ஆடுகள் மேல உனக்கு என்னடா உரிமை இருக்கு? அதுக்குள்ள உன் சீட்டாட்டத்துக்கு எடுத்துக்கிட்ட? இத கேட்டதுமே ராமுவோட நெஞ்சே வெடிச்சிருச்சு. வாயிலிருந்து வார்த்தையே வரல. கையும் காலும் கடகடன்னு உதிர்ச்சு. என்னடா பேச மாட்டேங்கிற? உனக்கு என்ன உரிமை இருக்குன்னு என்னோட ஆடுகளை கொஞ்சம் கூட யோசிக்காம கொடுத்த? ஐயா மன்னிச்சிடுங்க ஐயா, புத்தி கெட்டு போய் இந்த மாதிரி பண்ணிட்டேன் ஐயா, என்ன மன்னிச்சு விட்டுடுங்க ஐயா, உங்க காலை பிடிச்சி கெஞ்சி கேக்குறேன். விட்டுடுறேன், ஆனா போன ஆடுகளெல்லாம் எனக்கு திரும்ப கிடைக்கணும் ஐயா. என் கண்ணு இருண்டு போய் செய்யக்கூடாத வேலையை பார்த்துட்டேங்க ஐயா. இப்ப என்னால அந்த ஆடுகளை கொண்டு வர முடியாது. நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் வாங்கிக்கிறேன். உனக்கு பெரிய தண்டனையா தரேன். ஒரு ஒரு ஆடும் பத்தாயிரம் ரூபா மதிப்பு. பதினஞ்சு ஆடு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. அந்த பணத்தை திருப்பி கொடு. இல்ல அந்த பணம் தீர்ற வரைக்கும் என் வீட்டுல இலவசமா வேலை செய். நீ நேர்மையா உன் தப்ப ஒத்துட்டு இருந்தினா உன் நிலைமை நேரத்துக்கு வேற மாதிரி இருந்திருக்கும். ஆனா செஞ்ச கேவலமான வேலைய மறைக்கணும்னு நீ நினைச்ச. ராமு இத கேட்டு மனசுடைஞ்சு அங்கேயே கீழே உட்கார்ந்துட்டான். இது இவங்க கதை. நேர்மை.
பரந்து விரிஞ்சு ஓடிக்கிட்டு இருந்த ஆத்தங்கரை கிட்ட நின்னுக்கிட்டு இருந்த புருஷோத்தமன் கிட்ட அவனோட நண்பன் ஸ்ரீராமன் வந்தான்.
ஏண்டா புருஷோத்தமா, ஆத்தங்கரையில நின்னுக்கிட்டு என்னத்த பார்த்துட்டு இருக்க? இந்த கரையிலேருந்து அந்த கரை வரைக்கும் நீந்திட்டு போறது முடியுமா முடியாதான்னு பார்த்துட்டு இருக்கேன். பைத்தியம் ஏதா புடிச்சிச்சாடா? படகு தான் இருக்கிறப்போ எதுக்கு நீந்திக்கிட்டு போனோம்? டேய் இங்க பாரு, இவ்ளோ வேகமா அடிச்சுட்டு போற ஆத்துல நீந்திட்டு போறது எவ்வளோ பெரிய ஆபத்து தெரியுமா? ஆத்துல தண்ணி எப்போ அதிகம் ஆகும் எப்போ குறையும்னு நமக்கு எப்படிடா தெரியும்? இருக்கிறது ஒரு படகு, அதுலயே இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போகணும், அங்கேருந்து இங்க வரணும். போறதும் கஷ்டம், வரதும் கஷ்டம். அவ்வளோ கஷ்டம்னு தெரியுதுல்ல, இப்ப நீயே ஒரு படகு பண்ணி வச்சுக்க வேண்டியது தானே? உங்ககிட்ட தான் நிறைய காசு இருக்கே. எல்லாம் எங்க அப்பா பேர்ல தானடா இருக்கு. அவரு எனக்கும் என் அண்ணனுக்கும் சொத். சரி சரி, இப்போ இங்க நின்னுட்டு படகை பத்தி இப்படி யோசிக்கிறதுக்கான காரணம் என்ன?
இருக்குடா, காரணம் இருக்கு. எல்லாம் எங்க வீட்டு சம்பந்தப்பட்டது. நீ போ, படகு ஓட்டிட்டு வர ரமணன் கிட்ட எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அதை பார்த்துட்டு வரேன். சரிடா.
இப்படி சொல்லிட்டு ஸ்ரீராமன் அங்கிருந்து கிளம்பி போனான். படகு ஓட்டுற ரமணாக்காக புருஷோத்தமன் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தான். இருட்டி போச்சு. ஒரு பெரிய வீட்ல கட்டில்ல எண்பது வயசு மதிக்கத்தக்க ரங்கநாதன் உடம்பு முடியாம படுத்துக்கிட்டு இருந்தாரு. அவர் கூட பெரிய பையன் கோபால் இருந்தான்.
டேய் பெரியவனே, இருட்டிடுச்சுடா. சின்னவன் எங்க போனா? ஏதாவது சொன்னானா? ஏன் இன்னும் வீட்டுக்கு வரல? இல்லப்பா, காலையில நீங்க ஆத்தங்கரைக்கு அந்த பக்கமா இருக்கிற அவந்திபுரம்ல போய் ரெண்டாயிரம் நாணயங்களை வாங்கிட்டு வர சொன்னதுல இருந்து அவன் எங்க போனானே தெரியல. அவந்திபுரத்துக்கு போக சொன்னது இன்னைக்கு இல்லையேப்பா, நாளைக்கு தானே. இவனுக்கு அவசரப்படுறது ரொம்ப பழக்கமாயிடுச்சு. ஆமாம்பா, ஒருவேளை தம்பி அவந்திபுரத்துக்கு கிளம்பி போயிட்டானா? இல்லப்பா, அவன் போயிருக்க மாட்டான். அது இல்லாம ரெண்டு பேரும் சேர்ந்து போங்கன்னு தானே சொன்னேன். அது எப்படி உன்னை விட்டுட்டு அவன் மட்டும் போயிருப்பான்? இல்லப்பா, தம்பி எங்க போறேன்னு எதுவுமே சொல்லலையே, அதனாலதான் ஒருவேளை அவந்திபுரம் போயிருப்பானோன்னு நான் நினைச்சேன். டேய், அந்த ஆறை தாண்டி அவந்திபுரம் போகணுன்றது நம்ம நினைக்கிற மாதிரி சுலபமானதில்ல. ரொம்ப ஆபத்தான பயணம். எனக்கு தெரிஞ்சு சின்னவன் அவன் நண்பனை பார்க்க தான் போயிருப்பான். சரிப்பா, நான் சமைக்கிறேன், நீங்க கொஞ்சம் ஓய்வெடுங்க.
இப்படி சொல்லிட்டு கோபால் சமையல் அறைக்குள்ள போனான். இருட்டானதுக்கு அப்புறமும் புருஷோத்தமன் ஆத்தங்கரைக்கிட்டயே காத்துக்கிட்டு இருந்தான். அப்ப திடீர்னு தண்ணிக்குள்ள இருந்து ஒரு தங்க மீன் வெளிய வந்து நின்னுது. அந்த தங்கமா ஜொலிச்சிட்டு இருந்த வெளிச்சத்துல அந்த மீன் கரையில இருந்த புருஷோத்தமனை பாத்துது. இவனை பார்த்தா கெட்ட எண்ணம் பிடிச்சவ மாதிரி இருக்கான். பேராசைப்பட்டு சொந்த உறவுக்காரங்கள முதுகுல குத்துறவ மாதிரி இருக்கான். சரி சரி, இவன் கதை நமக்கு எதுக்கு, இருட்டி போச்சு. சாப்பாட தேடி நான் இங்க வந்தேன். வந்த வேலைய பாத்துக்கிட்டு அப்படியே நீந்திக்கிட்டு இங்கிருந்து போயிடுவேன். இப்படி நினைச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்புச்சு அந்த தங்க மீன். புருஷோத்தமன் அந்த மீனை பார்த்து
நான் பார்த்தது உண்மையா கனவா? இந்த ஆறுல தங்க மீன் இருக்கா? இத்தனை நாளா படகோட்டிட்டு இருக்கிற அந்த ரமண இத நம்ம கிட்ட சொல்லவே இல்லையே, யார்கிட்டயும் சொல்லல. அப்போ நான் இப்ப பார்த்தது என்ன?
இப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது லாந்தர் விளக்க பிடிச்சுக்கிட்டு படகுல ரமண ஆத்தங்கரைக்கிட்ட வந்தான். அங்க நின்னுகிட்டு இருந்த புருஷோத்தமனை பார்த்து,
சின்னையா, ஐயா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அப்பா நாளைக்கு அவந்திபுரம் போக சொல்லிருக்காரு. நீ நாளைக்கு எங்கேயும் போயிடாத. நானும் அண்ணனும் படகுல போனோம். எங்களை நீ தான் அங்க கொண்டு போனோம். மறக்காம வந்துடு.
சரிங்க தம்பி. ஆ, ரமணா, இந்த ஆறுல தங்க மீன் ஏதாவது இருக்கா? இந்த ஆறுல தங்க மீனா? நான் ராத்திரி பகல்னு பார்க்காம இந்த ஆத்துல தான் படகு ஓட்டிட்டு இருக்கேன். இன்னி வரைக்கும் நான் அந்த மாதிரி ஒண்ணுமே பார்த்ததில்லையே. நீங்க என்ன சொல்றீங்க? அப்படி பார்த்ததா கூட யாருமே சொன்னதில்ல. ஏன் தம்பி, என்ன ஆச்சு? சரி சரி, ஒன்னும் இல்லை விடு. சரி, நாளைக்கு மறக்காம வந்துடு.
இப்படி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்தான் புருஷோத்தமன். வீட்டுக்கு வந்ததும் பெரிய பையன் கோபால் தன் அப்பா ரங்கநாதனுக்கு சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருந்தான்.
இப்போ உடம்பு எப்படிப்பா இருக்கு? உங்க அண்ணன் பக்கத்துல இருந்து பாத்துக்கிறான்பா. எனக்கு என்ன, அண்ணனுக்கு உங்க மேல அவ்வளோ பாசம்பா. அது சரிடா, காலையிலேயே கிளம்பி வெளியில போன, எங்க போன? போறப்போ அண்ணன்கிட்டயோ இல்ல என்கிட்டயோ ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? உன்கிட்ட எத்தனையோ தடவை சொல்லிருக்கேன்ல. சரி சரி, இனிமே போறப்போ சொல்லிட்டு போறேன்பா. அண்ணா, பயங்கர பசியா இருக்கு, சாப்பிடக்கூட. தம்பி, அப்பா பக்கத்துல உட்காரு, நானே ஊட்டி விடுறேன்.
இப்படி கோபால் சொன்னதும் புருஷோத்தமன் போய் உட்கார்ந்தான். கோபால் சாப்பாடு ஊட்டி விட்டான். அண்ணன் தம்பிங்க பாசமா இருக்கிறத பார்த்து அப்பா ரங்கநாதன் சந்தோஷப்பட்டு
டேய், நாளைக்கு நான் போனக்கப்புறமாவும் நீங்க ரெண்டு பேரும் இப்படியே சேர்ந்து இருக்கணும்டா. ரங்கநாதனோட பசங்கன்னா அன்புக்கு பாசத்துக்கு குறைவில்லாதவங்கன்னு ஊரே பேசணும். அண்ணன் தம்பிங்கன்னா ராமன் லக்ஷ்மணன் மாதிரி இருக்கணும்னு எப்படி சொல்றாங்களோ உங்களையும் இந்த ஊரு அப்படிதான்ப்பா சொல்லணும்.
இப்படி சொல்லி பூரிச்சு போனாரு. அன்னிக்கு ராத்திரி அப்படியே கழிஞ்சுது. மறுநாள் அண்ணன் தம்பிங்க கோபால், புருஷோத்தமன் அப்பா ரங்கநாதன் முன்னாடி வந்து நின்னாங்க.
ரெண்டு பேருக்கும் சொல்றேன், நல்லா கேளுங்க. அவந்திபுரம்ல இருக்கிற மார்க்கண்டேயன் உங்ககிட்ட ரெண்டாயிரம் நாணயங்கள் தருவாரு. அத பத்திரமா கொண்டு வாங்க. ஆத்தங்கரைய கடக்கிறப்போ தண்ணியோட வேகம் மாறி மாறி இருக்கும். ஆபத்து எப்ப வேணாலும் வரும். அதனால பத்திரமா போய் எடுத்துட்டு வாங்க. நீங்க திரும்பி வர வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருப்பேன். சரிங்கப்பா, நீங்க சொன்ன மாதிரியே பத்திரமா போய் வாங்கிட்டு வரோம். நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க.
இப்படி சொல்லி சாப்பாடு மூட்டையை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி ஆத்தங்கரை கிட்ட வந்தாங்க. படகு ஓட்டுற ரமணனை அவங்க எங்கேயுமே காணல. அப்படியே நேரம் கழிஞ்சிட்டு இருந்தது. கொஞ்ச நேரம் கழிச்சு ஆத்தங்கரையில உட்காந்து ரெண்டு பேரும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அப்ப தண்ணிக்குள்ள இருந்து ஒரு மீன் வெளிய வெளிய வந்து போச்சு. அத கோபால் பார்த்து
அந்த மீன் பசியில இருக்கு போல.
இப்படி சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருந்த சாப்பாட தண்ணியில போட்டான். அத பார்த்து அந்த மீன் தண்ணிக்குள்ள முழுகி அந்த சாப்பாட சாப்பிட்டுச்சு. அப்ப ஆத்தங்கர கிட்ட ரமணா படக ஓட்டிட்டு வந்தான். அண்ணனும் தம்பியும் ஜாகிரதையா படகுல உட்கார்ந்தாங்க.
ரமணா ஜாக்கிரதையா படக ஓட்டிக்கிட்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேரையும் பத்திரமா கரைக்கு கூட்டிட்டு போனான். ரெண்டு பேரும் படகுல இருந்து இறங்கி மார்க்கண்டேயன் வீட்டுக்கு போனாங்க. அப்போ
அண்ணா, நீங்க வெளியிலேயே இருங்க. யாராவது நம்மள பாக்குறாங்களேன்னு கொஞ்சம் பார்த்துட்டே இருங்க. நான் உள்ள போய் நாணயங்களை வாங்கிட்டு வரேன். சரிடா தம்பி.
இப்படி கோபால் சொன்னதும் புருஷோத்தமன் வீட்டுக்குள்ள போனான். கோபால் வீட்டு வெளியில நின்னுக்கிட்டு யாராவது வராங்களான்னு பார்த்தான். கொஞ்ச நேரத்துல புருஷோத்தமன் ரெண்டாயிரம் நாணயங்கள் மூட்டைகளை எடுத்துக்கிட்டு வெளியில வந்தான். ஒரு மூட்டைய கோபால் கிட்ட கொடுத்தான். இன்னொரு மூட்டைய தான் எடுத்துக்கிட்டு வந்தான். ரெண்டு பேரும் சேர்ந்து படகு கிட்ட வந்தாங்க. படகுல உட்கார்ந்தாங்க. ரமணா அவங்கள கூட்டிக்கிட்டு திரும்பி இந்த பக்க கரைக்கு வந்தான். புருஷோத்தமன் தனக்குள்ளேயே
நான் நினைச்ச காரியத்தை எப்படியாவது நிறைவேற்றிடணும். அண்ணனோட அப்பாவித்தனத்தை பயன்படுத்திக்கிட்டு கல்லு வச்சு கட்டின பைய அண்ணன் கிட்ட கொடுத்துட்டேன். ரெண்டாயிரம் நாணயங்கள் மூட்டை என்கிட்ட இருக்கு. இப்போ ஒரு கயரை கட்டி இந்த மூட்டைய ஆத்துல போட்டுடுறேன். அண்ணன் கண்ணு முன்னாடியே அது தண்ணிக்குள்ள போயிடும். ஆனா எனக்கு தான் தெரியும் அது படகு கூடயே வந்துட்டு இருக்குன்னு.
இப்படி நினைச்சுக்கிட்டு தான் கிட்ட இருந்த மூட்டையில கைத்த கட்டிக்கிட்டு கோபால் பார்க்காம இருக்கும்போது தண்ணிக்குள்ள போட்டுட்டான். எதுவுமே நடக்காதது மாதிரி பதட்டத்தோட
ஐயோ அண்ணா, என்கிட்ட இருந்த நாணய மூட்டை தண்ணியில விழுந்துருச்சு. இப்ப என்ன பண்றது? நான் தண்ணியில குதிச்சுட்டா?
இப்படி புருஷோத்தமன் நடிக்க ஆரம்பிச்சான். இத பார்த்து கோபால் ரொம்ப பதட்டமா
வேணாம் தம்பி, போனா போகட்டும். அப்பா கிட்ட அதை நான் தான் தண்ணியில விட்டுட்டேன்னு சொல்றேன். நீ ஏன் பைய எடுத்துக்கோ.
இப்படி சொன்னதும் புருஷோத்தமன் தான் நினைச்ச மாதிரியே நடக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ள ரொம்ப சந்தோஷப்பட்டான். அவனுக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, தண்ணிக்குள்ள போட்ட அந்த நாணய மூட்டைய தங்க மீன் எடுத்துட்டு போயிடுச்சுன்னு. கொஞ்ச நேரம் கழிச்சு மூணு பேரும் கரைக்கு வந்தாங்க. கோபால் அங்கிருந்து போக ஆரம்பிச்சான். புருஷோத்தமன் தன் நாணய மூட்டைக்காக தேட ஆரம்பிச்சான். எங்கேயுமே கிடைக்கல.
கெட்ட எண்ணத்தோட அண்ணனை ஏமாத்தணும்னு நினைச்சதுக்கு எனக்கு நல்லா நடந்தது.
இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டே வீட்டுக்கு வந்தான். புருஷோத்தமன் அந்த மூட்டைய அவிழ்த்தான். அதுல கல் இருந்தது.
அண்ணனை உன்னை நம்பினதுக்கு இப்படி ஏமாத்துவ? கல் இருக்கிற மூட்டையை என்கிட்ட கொடுத்துட்டு நாணயங்கள் இருக்கிற மூட்டையை நீ எடுத்துக்கிட்டு அது தொலைஞ்சிடுச்சுன்னு நாடகம் ஆடுற.
இப்படி சொல்லும்போது கோபாலுக்கு தான் தம்பியோட கெட்ட புத்தி புரிய வந்தது. ஆனா எதுவும் பண்ண முடியாம அப்பா ரங்கநாதன் கிட்ட திட்டு வாங்கிட்டான். வருத்தத்தோட ஆத்தங்கரை கிட்ட வந்தான். அப்பா அங்க தண்ணியில இருந்த தங்க மீன் வெளியில வந்து ஒரு தேவதையா மாறிடுச்சு. இங்க பாரு கோபால், அப்பாவித்தனம் நம்பிக்கை எல்லா நேரமும் உதவாது. கூட பிறந்தவங்களா இருந்தா கூட நம்ப முடியாத காலம் இது. உன் தம்பியோட கெட்ட புத்தி எனக்கு முன்னாடியே தெரிஞ்சுது. தூய்மையான மனசோட நீ கொடுத்த சாப்பாட நான் சாப்பிட்டேன். அதனாலதான் உனக்கு உதவி செய்யலான்னு வந்தேன். இதோ நாணய மூட்டை.
இப்படி சொல்லி அந்த தேவதை அந்த நாணய மூட்டைய கொடுத்தது. அந்த மூட்டைய எடுத்துக்கிட்டு கோபால் வீட்டுக்கு கிளம்பினான். அப்பா ரங்கநாதன் கிட்ட தம்பியோட இந்த கெட்ட புத்தியை எடுத்து சொன்னான். அப்புறம் அவரோட சொத்து முழுசையும் கோபால் பேருக்கே எழுதி வச்சாரு. அப்பத்துல இருந்து புருஷோத்தமன் நல்லபடியா கோபால் சொன்ன பேச்ச கேட்டு வாழ்க்கைய நடத்தி வந்தான். இது இவங்களோட கதை. அதிர்ஷ்ட தேவதை பாகம் ரெண்டு.